ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், தக்காளி, சிக்கனை ஊற வச்சு வச்சுருக்காங்க. இதை செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தா எங்கள் புனிதாக்கா தான் இதை செஞ்சாங்க. நான் வீடியோ எடுத்தேன். மசாலாலாம் போட்டு சிக்கனை ஃபஸ்ட்டு ஊற வச்சு மண் சட்டிக்கு மாற்றி எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த பாத்திரத்தில் தான் பிரியாணி வைக்க போகிறோம், அதுக்காக இந்த பாத்திரத்தில் எடுத்து எல்லாத்தையும் வைக்கிறாங்க. இது வந்து ஒரு நாலு கிலோ சிக்கன். முட்டையும் மண் பாத்திரத்துலேயே வேக வச்சுக்கிட்டோம் நாங்கள். அதிகமாக நாங்கள் மண் பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவோம். பிரியாணிக்கு கடாய் வச்சாச்சு, ரெடியாக இருக்காங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் வெளியில் வச்சு விறகடுப்பில் செஞ்சோம். அப்புறம் தாளிக்கிறதுக்கான பொருளெல்லாம் கொட்டியாச்சு. பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ எல்லாம் போட்டாச்சு. அடுத்தது ஆனியன். ஆனியன் வதக்கி எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப லேட்டானுச்சு. ஏன்னா இவ்வளோ ஆனியனும் வதங்கி வரணும்ல. நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கியாச்சு. ஆனால் எல்லாமே கட் பண்ணுறதுக்கெலாம் பெரியம்மாலாம் ஹெல்ப் பண்ணாங்க. அடுத்தது புதினா கொத்தமல்லி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. புதினா கொத்தமல்லி போட்டாச்சு. அதையும் நல்லா வதக்கியாச்சு. நல்ல ஒரு மணம் வருது இப்போ தான். அடுத்தது தக்காளி. கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்கிறதுனால கொஞ்சம் பயந்துகிட்டே தான் செஞ்சாங்க, டேஸ்ட் எப்படி வருதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு பக்கத்தில் முட்டையை வச்சு அடுப்பில் சிக்கன் கிரேவி வேறு ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்தது தனி மிளகாத்தூள் காரத்துக்காக. அடுத்தது பிரியாணி மசாலா. ஆச்சி பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்தது சிக்கன் பீஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு பெரிய பீஸ்லாம் போட்டு அடுத்தது லெக் பீஸை தனியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க.
நல்ல ஒரு வாசனை. அந்த விறகடுப்பில் செஞ்சாலே அதோடைய ஸ்மெல்லு நல்லா தான் இருக்கும். லெக் பீஸ் வந்து நல்லா உடஞ்சிராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இதை ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கு பிறகு லெக் பீஸ் போட்டாங்க. பார்க்கறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் இதை பார்த்ததும் சாப்பிடணும் போல் இருக்குது பிரியாணி அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது தயிர் ஊற்றிக்கிட்டாங்க. ஒரு அரை லிட்ரு தயிரை ஊற்றிக்கிட்டோம். அப்புறம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டாங்க. தண்ணி ஏற்கனவே கொதிக்க வச்சு தான் வச்சுக்கிட்டோம் நாங்கள். ஏன்னா இவ்வளோ தண்ணி கொதிக்கிறதுக்கு லேட் ஆகும்ல. அடுத்தது ரெண்டு லெமன் புழிஞ்சு விட்டுட்டாங்க. அடுத்தது அரிசி, இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சு வச்சுருந்தோம். அதை பேக் பண்ணியாச்சு. நாலு கிலோ ரைஸு. நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர்கிட்ட சாப்பிட்டோம். அதுக்காக தான் இவ்வளோ செய்கிறாங்க. சிக்கன் கிரேவி இங்கே ரெடி ஆகிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இனிமேல் தம்மில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம் போட போகிறாங்க. நெய் லாஸ்ட்டாக விட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் லாஸ்ட்டாக நல்ல ஒரு ஸ்மெல்லுக்காக வேண்டி கொத்தமல்லி தனியாக வச்சுருந்தாங்க மேலே தூவி விட்றதுக்கு. அதையும் தூவி விட்டாச்சு. கிரேவிக்கும் கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ நெருப்பெடுத்து தம் வச்சாச்சு. நான் எடுத்து பார்த்தா ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஆனால் அக்காவே எடுத்து அழகாக வச்சுட்டாங்க. நல்ல ஒரு தணல். ஆனால் சின்ன அடுப்பு தான், ஆனால் நல்லா வெந்துருச்சு. கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்க்கறதுக்கே எச்சல் ஊறுது பாருங்கள். பார்க்கறதுக்கு கம்மியாக தெரியுது, ஆனால் நிறையா இருந்துச்சு. எல்லாருமே வேணும் வேண்டான்னு சாப்பிட்டாங்க. பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஓகே, அது மேலே செங்கல் தூக்கி வச்சுருந்துருக்காங்க. வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பீஸ்லாம் உடையில நல்லா தான் வந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் மனமும் செமையாக இருக்குது. அப்பா, எல்லாருமே விரும்பி நிறைய சாப்பிட்டாங்க. லெக் பீஸ்லாம் பாருங்கள், உடஞ்சிராமல் அழகாக வந்திருக்கு பாருங்கள்.